அஸ்ஸலாமு அலைக்கும் guys, welcome to Fiya creation. So இன்றைக்கி நம்ம டின்னருக்கு ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா தோசை. தோசையில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முட்டை தோசை, ஆனியன் தோசை, பொடி தோசை, ஊத்தப்பம் அப்படின்னு ஒரு மெனு மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இந்த தோசையை வந்துட்டு யாருமே ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. அது என்ன தோசை அப்படின்னு பார்த்தா இந்த வெள்ளரிக்காய் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். வெள்ளரிக்காய் தோசை, சரிங்களா? ஸோ இந்த வெள்ளரிக்காய் வந்துட்டு ஒரு மீடியம் சைஸில் இருக்குது. இது பிஞ்சாவும் இல்லை, முத்தலாவும் இல்லை, மீடியம் ஸ்டேஜில் இருக்குது. அதே மாதிரி மிளகா பழம், ஒரே ஒரு மிளகா பழம், 2-3 பல் பெரிய பல் பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது எல்லாமே தேவையான அளவு நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு இதில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கப் அளவுக்கு ரவை தேவைப்படும், சரிங்களா? ஸோ ஒரு கப் அளவு ரவைக்கு நம்ம வந்துட்டு ஒரு 3-4 தோசை வந்துட்டு கரெக்டாக ஊற்றலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில் தேங்காய் வந்துட்டு இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். இதுவுமே வந்துட்டு ஆப்ஷனல் தான். அந்த தேங்காய் தேவைப்பட்டால் நீங்கள் சேர்க்கலாம், அப்படி இல்லாட்டி வந்துட்டு ஸ்கிப் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ
தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை, அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை. அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3, அண்ணனுக்கு 2, பாப்பாவுக்கு.
வந்துட்டு நம்ம இந்த வெள்ளரிக்காயை துருவி வச்சுருக்கோம் தோல் நீக்கிட்டு. ஸோ இதிலே வந்துட்டு நமக்கு ஈரப்பதம் இருக்கும், தண்ணி சத்து இருக்கும் அப்படின்றதுனால நம்ம ரவையை ஊற வைக்கும் போது தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா? ஸோ இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு மிக்சி ஜாரில் அந்த இஞ்சி, பூண்டு, மிளகாப்பழம், கருவேப்பிலை, மல்லி இலைகள், புதினா இலைகள் இதெல்லாம் வந்துட்டு பல்ஸ் மோடில் கொஞ்சம் நம்ம அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வெள்ளரி துருவலையும் அந்த ஒரு கப் ரவையையும் சேர்த்து கொஞ்சம் உப்பும் சேர்த்து தேவையான அளவுக்கு நம்ம கல்லுப்போ தூளுப்போ சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்து நீங்கள் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரவை வந்துட்டு கொஞ்சம் ஊறிக்கிட்டு இருக்கும். பார்த்தீங்களா, இதுலேயே வந்துட்டு தண்ணி நிறைய இருக்குது. ஸோ வந்துட்டு ரவை போடுறப்ப அந்த கன்சிஸ்டன்சி, மாவு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கரெக்டாக வந்துடும், சரிங்களா? ஸோ இதில் வந்துட்டு என்ன பார்க்குறோம் அப்படின்னா வெள்ளரி துருவல் போட்டாச்சு. அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு ரவையும் நம்ம போட்டுரும், சரியா? ரவையும் போட்டு கொஞ்சம் கையாலே வந்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தேங்காய் துருவல் இப்போ சேர்க்க போகிறோம். நம்ம தேங்காய் துருவல் சேர்க்குறப்ப கல்லுப்பு சேர்த்து நம்ம துருவி கல்லுப்பு சேர்த்து நம்ம நல்லா வந்துட்டு இதே மாதிரி பிசைஞ்சு வச்சிடணும் கையால், சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிடிக்கிற அளவு பக்குவம் வந்திருக்கு இல்லையா? ஸோ இப்போ வந்துட்டு நம்ம அந்த பல்ஸ் மோடில் வந்துட்டு அந்த லீவ்ஸ்லாம் அரைச்சி போடுவோம்ல, அதுலேயுமே வந்துட்டு கொஞ்சம் தண்ணி சத்து இருக்கும், சரிங்களா? ஸோ இதை வந்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு நம்ம. இப்போ தேங்காய் துருவல் ப்ளஸ் வந்துட்டு உப்பு சேர்த்து இன்னும் கொஞ்சம் பெசரி விட்டுக்கலாம், ஓகேங்களா? தேவையான அளவு கொஞ்சமாக நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த துருவன தேங்காய், இந்த தேங்காயிலுமே அதாவது நம்ம சேர்க்கக்கூடிய எல்லா விஷயத்துலையுமே வந்துட்டு தண்ணீர் சத்து இருக்குன்றனால நம்ம தனியாக வந்துட்டு இதுக்கு தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் காலத்துலலாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். தண்ணி தாகம்லாம் நல்லா அடங்கும்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு குஜராத்தில் தான் ஃபேமஸ்ஸு.
அப்படின்னு ஒரு வீடியோவில் பார்த்தேன். அதனால தான் நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்றதுக்காக தான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நான் ட்ரை பண்ணுறேன். எப்படி இருக்குது நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ இப்போ வந்துட்டு அந்த உப்பு சேர்த்து நம்ம பிசைஞ்சு விட்டாச்சு. அந்த லீவ்ஸ்லாம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் முள்ள அரைச்சி வந்துடலாம். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு மிக்சிங் ஜாரில் அந்த இஞ்சி துண்டு ப்ளஸ் மிளகா வத்த பழம், அந்த கட் பண்ண பூண்டு 3 பல் பூண்டு, நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த க்ரீன் லீவ்ஸு மல்லி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாமே வந்துட்டு நம்ம போட்டு லைட்டாக வந்துட்டு தண்ணி ஊற்றணும். லேசாக அது மிக்ஸ் ஆகிறதுக்கு லைட்டாக வந்துட்டு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி நம்ம பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது நல்ல அழகான க்ரீனிஷ் கலரில் வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வந்துட்டு நமக்கு போதும். இதையுமே வந்துட்டு நம்ம அந்த ரவை மிக்சிங்கில் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கணும், சரிங்களா? நம்ம வந்துட்டு இந்த மிக்சிங்கில் வந்துட்டு அந்த க்ரீன் சட்னி வந்துட்டு ஊற்ற போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிசைஞ்சு வச்ச ரவையை பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நல்ல ஊறி இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, வெள்ளரி வந்துட்டு எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா புழிஞ்சிச்சுன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த அளவு தண்ணி நமக்கு இருந்தாலே போதும். இதோட வந்துட்டு இப்போ நம்ம இந்த க்ரீன் சட்னி வந்துட்டு இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? மிக்ஸ் பண்ணி இதே வந்துட்டு நல்லா வந்துட்டு கையால் பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது ஒரு 10 மினிட்ஸ் வந்துட்டு நல்லா ஊறட்டும், சரிங்களா? ஸோ ஊறின பின்னாடி நம்ம வந்துட்டு தோசை எப்படி பண்ணுறது அப்படின்றத குயிக்காக பார்த்துடலாம். பிணைஞ்சு விட்டாச்சு. இப்போயே உங்களுக்கு தெரியும் இந்த சைட்லாம் நல்லா தண்ணி விட்டுருக்கு. ஸோ இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் வந்துட்டு இது ஊறட்டும், சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 1/4 மணி நேரத்துக்கிட்டேயே ஆயிடுச்சு. ஸோ இதை வந்துட்டு நம்ம மாவு மாதிரி தோசை வார்க்க முடியாது. இப்போ ஒரு கரண்டி எடுத்து அந்த தோசை சட்டி மேலே வந்துட்டு வச்சு லைட்டாக அந்த ரொட்டி மாதிரி பரத்தி விட முடியும். அரிசி ரொட்டி நம்ம போடுவோம்ல அதே மாதிரி, சரிங்களா? ஸோ இப்போ வந்துட்டு அடுப்பில் நம்ம சட்டி வச்சிடுறோம். சட்டி வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்துட்டு நல்லா காயிட்டு நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சோம். வந்துட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி தோசை தவாவை அது மேலே வச்சுக்கலாம், சரிங்களா? லைட்டாக வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா காயட்டும். காஞ்சோடனே வந்துட்டு நம்ம தோசை ஊற்றிக்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ரீனிஷாக எல்லா லீஃபுமே நம்ம சேர்த்துருக்கனால குழந்தைகளுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான சாப்பாடு வந்துட்டு கொடுக்குறதுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன்ஸு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இது தோசை ஊற்றும் போதே வந்துட்டு அந்த ஃப்ளேவர்ஃபுல் வந்துட்டு நல்லா வரும் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்துட்டு இப்போ நம்ம வருதா இல்லையா அப்படின்றதே நான் செக் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்துட்டு நம்ம இந்த தோசைக்கு வந்துட்டு சைடிஷ் பண்ணலை, அதை வந்து சுண்டல் குருமா வந்துட்டு ஊற்றி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்சுக்கு வந்துட்டு சுண்டல் குருமா தான் நாங்கள் பண்ணியிருந்தோம். அதை வந்துட்டு ஊற்றி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு என்ன பெஸ்ட்டு சைடு காம்பினேஷன் அப்படின்றத ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணேன், சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்துட்டு இந்த தோசையை வந்துட்டு எடுத்து ஊற்றலாம், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்துட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு லைட்டாக வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். இதை வந்துட்டு மெல்லிசாக நம்ம வந்துட்டு தோசை வார்க்க முடியாது, சரிங்களா? ஸோ அதனால் வந்துட்டு லைட்டாக அடதடிமனுக்கு தான் நம்மளுக்கு தோசை வரும், சரிங்களா? இதை லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வேணால் நம்ம வந்துட்டு ஆயில் வந்துட்டு சுற்றி விட்டுக்கலாம், சரிங்களா? இதை வந்துட்டு நம்ம பண்ணும்போது சிம் ஃப்ளேமில் தான் பண்ணணும். ஏன்னா எல்லாமே தண்ணி சத்து உள்ள காய்கறிகள் அப்படின்றனால அது கருகி போகிறதுக்கு லைட்டாக நமக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சா? ஸோ இந்த டைமில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆயில் வந்துட்டு க்ரீஸ் பண்ணிடலாம் மேலே, ஓகேவா? ஸோ வந்துட்டு ரெண்டு சைடுமே 2 மினிட்ஸ் வந்துட்டு நம்ம பாயில் பண்ணி எடுக்கணும். தோசை மாதிரியே எப்படி வருதுன்றதை பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு நல்லா வந்துட்டு வெந்துருச்சு. இந்த டைமில் லைட்டாக வந்துட்டு அடியில் இந்த கரண்டியை கொடுத்து ஃப்ளிப் பண்ணணும், சரிங்களா? உடையாமல் வந்துட்டு டக்குன்னு தூக்கி போட்டுடணும். அழகாக வந்துருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக வந்துருக்கு. கலர் வந்துட்டு நார்மல் தோசை கலரில் ப்ரௌனாக வந்துருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ட்ரை சாப்பிட்டு பார்த்து சொல்லலாம். லைட்டாக வந்துட்டு மேலாப்பில் இன்னும் கொஞ்சம் ஆயில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஃபில் பண்ணணும், க்ரீஸ் பண்ணணும் லைட்டாக, சரிங்களா? ஸோ நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். இது நல்லா அந்த தோசை வேகும்போது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளேவர் வரும் அப்படின்னு சொன்னாங்கன்னு. கம கமன் வருது. நல்ல புதினா வாசனை, வெள்ளரிக்காய் வாசனை எல்லாமே வந்துட்டு கம கமன் வருது. அதே டைமில் நம்ம வந்துட்டு இதுக்கு ஒரே ஒரு க்ரீன் சில்லி, அந்த மிளகா வத்தல் அப்படின்றது சேர்த்தோம். அதனுடைய நெடியுமே நம்மளுக்கு ஃபீல் பண்ண முடியுது. சைடுமே நம்மளுக்கு வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. அழகாக பார்த்தீங்களா, ப்ரௌன் கலரில் வந்துருக்கு, சரிங்களா? அந்த நம்ம மேலே போட்டு அந்த தேங்காய் துருவல் எல்லாமே ஈவன் அப்படியே பார்த்து தனித்தனியாக தெரியுது பார்த்தீங்களா? இப்போ நம்மளோட ரெண்டாவது தோசை ரெடி ஆயிருச்சு. இன்னும் ஒரு தோசைக்கும் நம்மளுக்கு மாவு இருக்குது, சரிங்களா? ஸோ நம்ம சொன்ன அளவில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கரெக்டாக நம்மளுக்கு 3 தோசை வந்துருக்கு. 3 தோசைக்கான அளவுக்கான மாவு வந்துட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதுவும் போக இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. அதில் ஒரு குட்டி தோசை வேறு நம்ம ஊற்றலாம். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன அளவில் வந்துட்டு 4 தோசை வந்திருக்கு. 4 வந்துட்டு நார்மல் சைஸ் தோசை, ஒரு குட்டியோண்டு தோசை வந்திருக்கு, சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய ஃப்ளேவருமே நல்லா அழகாக இருக்குது. இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வந்துட்டு 2 தோசை எடுத்து வச்சுக்கலாம். இந்த குருமா, சுண்டல் குருமா சொன்னேன்ல, அந்த சுண்டல் குருமா இதில் ஊற்றி டேஸ்ட் பண்ணலாம், சரிங்களா? இதனுடைய வாசமே அவ்வளோ செம்மையாக இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போட்டிருக்க தேங்காய் துருவல், இந்த கருவேப்பிலை, இது எல்லாமே தனித்தனியாக அழகாக தெரியுது. இதனுடைய லுக்கே வந்துட்டு ஒரு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுண்டல் குருமாவுக்கு பதிலாக கண்டிப்பாக வந்துட்டு டொமேட்டோ சட்னி காரசாரமாக நல்லா வச்சு சாப்பிட்டா செம்ம காம்பினேஷனாக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இது வந்துட்டு எங்கள் அம்மா கிட்ட கொடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்க சொன்னப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த வெள்ளரிக்காய் நம்ம துருவணும் இல்லையா, அந்த வெள்ளரிக்காய் துருவி சாறை தனியாக பிழிஞ்சு அதில் ரவையை ஊற வச்சுட்டு அந்த வெள்ளரிக்காய், அந்த பச்சை மிளகாய், மல்லி, கருவேப்பிலை எல்லாமே தனித்தனியாக பொடி பொடியாக கட் பண்ணி லைட்டாக எண்ணெய் விட்டு சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரவையில் சேர்த்து சுட்டிங்க அப்படின்னா அந்த பச்சை வாசனை வராமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ இதனோட டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தியான ஆப்ஷன். கிட்ஸ்க்கும் பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்த்தியான ஆப்ஷன். என்னோட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இதில் வந்துட்டு கொஞ்சம் சீரகம் வந்துட்டு வறுத்து சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த புது மாதிரியான டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீட்டில் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் பண்ணு.